ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே சத்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா என்ன அமைப்பு இருக்கணும், அதே போல் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகி தன்னுடைய லாபத்தை அடுத்தவங்களுக்கு விட்டுத்தரக்கூடிய அல்லது அடுத்தவங்கள்ட்ட இழக்கக்கூடிய அமைப்பு எது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ராகு மேட்டில் உள்ளங்கையில் முக்கோணம் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவாங்க, மிகப்பெரிய செல்வம் சேர்ப்பாங்க, திரண்ட ஆசி அந்தஸ்து சொத்து இருக்கும். இது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் கையில் மிகப்பெரிய மணி ட்ரையாங்கிள் இருந்தும் கூட எங்கெங்கே என்கிட்ட பணம் இருக்குது, கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சதெல்லாம் எதிரிங்க கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அன்பர்கள் புலம்ப நான் கேட்டிருக்கேன். அவங்களுடைய கைரேகையில் ஆராய்ச்சி பண்ணது நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு மணி முக்கோணம், அதாவது மணி ட்ரையாங்கிள் இருந்ததுன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஆசி அந்தஸ்து வரும், மிகப்பெரிய பொருள் சேரும், மிகப்பெரிய தனம் சேரும் அப்படின்றது 100% உண்மை. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதில் ஒரே விஷயம் என்னென்னா, ரைட்டில் மட்டும் இருந்தால் போதாது, லெஃப்ட்லேயும் இருக்கணும். இப்போது ஆண்களுக்கு ரைட்டில் இருந்தால் எதிர்காலத்தில் நீங்கள் டெஃபினட்டாக திரண்ட ஆசி அந்தஸ்தோட சொத்தோடு இருப்பீங்கன்னு சொல்லுது. அதேமாதிரி லெஃப்டில் இருந்தால் நீங்கள் பிறக்கும் போதே நீங்கள் பணக்காரர் ஆகணும் அப்படின்னு இறைவன்ட்ட வரம் வாங்கிட்டு வந்தவங்க, போன ஜென்மாவில் அது மாதிரி புண்ணியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது லெஃப்ட் ஹேண்ட் சொல்லுது. அதை ரைட் ஹேண்டில் மெயின்டைன் பண்ணுவீங்க, நல்லபடியாக பணக்காரர் ஆகிறது உண்மை தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் லெஃப்ட்லேருந்து ரைட்டில் இல்லை அப்படின்னா, பிறக்கும் போது நீ பணக்காரனாக இருந்தால் வரம் வாங்கிட்டு வந்த, ஆனால் நீ செஞ்ச தீய கர்ம வினையினால், தீய கர்ம வினைனா தாய் தந்தையரை அடிக்கிறது, கூட பிறந்தவங்களை அடித்து இம்சிக்கிறது, கூட பிறந்தவங்க சொத்தை பிடுங்கிறது, இது மாதிரி தீய கர்ம வினை பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆசி அந்தஸ்து யோகம் போயிடும், வேனிஷ் ஆகிடும். லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற அந்த மணி ட்ரையாங்கிள் ரைட் ஹேண்டில் இருக்காது. சில பேர்லாம் பிறக்கும்போது 85 வயசு 90 வயசுன்னு லெஃப்ட் ஹேண்டில் ஆயில் காட்டும், ரைட் ஹேண்டில் பார்த்தா 65 60 தான் காமிக்கும். என்னங்க பயங்கர சரக்கா, நிறைய ஸ்மோக் பண்ணுவீங்களா, நான் கஞ்சா அடிக்கிற பழக்கம் இருக்கா நான் கேட்டால், ஆமாங்க அந்த பழக்கம் இருக்கு உண்மை தான் அப்படின்றாங்க. காரணம், 85 90 வயசு வரைக்கும் வாழணும்னு அமைப்பு பெற்று வந்த அந்த நபர் தன்னுடைய தீய கர்ம வினையினால், தீய கெட்ட பழக்க வழக்கங்களால் ஆயிலை அழிச்சிக்கிறார். இயற்கைக்கே சவால் வர்ற மாதிரி இறைவன் கொடுத்த அந்த ஆயிலை அழிச்சிக்கிறதால, அதாவது ஆயில் என்ன ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுக்காக மிகப்பெரிய புல்டோசருக்கு முன்னாடி போய் தலை விட்டால் என்ன ஆகும், மிகப்பெரிய ரயில்வே தண்டவாளத்துக்கு முன்னாடி தலை விட்டால் என்ன ஆகும்?
இந்த ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் நடக்க தானே செய்யும், அது மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறது ரைட் ஹேண்டில் இருக்கணும். அப்போ தான் அது 100% கன்ஃபார்மாகவும் உண்மையாகவும் நடக்கும். அதே மாதிரி உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் இருந்தால் பணம் வரும்ன்றது உண்மை, பணம் சேருன்றது உண்மை. ஆனால் அந்த மணி ட்ரையாங்கிள் நடுவில் பெருக்கல் குறி கிராஸ் இருந்ததுன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்து அடுத்தவங்களுக்கு போயிடும். அடுத்தவங்க உங்களுக்கு தெரியாமல் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்கி அவங்க பிடுங்கிக்குவாங்க. அல்லது நீங்கள் வேறு யாருக்காவது ஒய்ஃப் பேர்லேயோ அல்லது உறவினர் பேர்லையோ எழுதி வச்சிங்கன்னா அவங்க உங்களை வீட்டை விட்டு துரத்திட்டு அவங்க அந்த சொத்தை ஆட்டை போட்டுக்குவாங்க. இப்போ அந்த ரேமண்ட்ஸ் கம்பெனி ஓனர் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல ஆயிரம் கோடி சொத்து உள்ளவர், 70,000 கோடிக்கு மேலே சொத்து ரேமண்ட் கம்பெனி ஓனருக்கு. தன்னுடைய பையன் சின்ன பையன் மேலே தான் ரொம்ப பாசம். தன்னுடைய பெரிய பையனையும் அவருக்கு பிடிக்காது, நடு பையனையும் பிடிக்காது. சின்ன பையன் மேலே அவருக்கு ரொம்ப பாசமாக்கி சின்ன பையனுக்கு எல்லா சொத்தையும் எழுதி வச்சுருக்காரு. கடைசியில் அவங்க ஒய்ஃபோட பேச்சை கேட்டுட்டு இவன் என்னைக்கா இருந்தாலும் மனசு மாதிரி சொத்தை பிடுங்கி பெரிய பையனுக்கும் நடு பையனுக்கும் ஷேர் கட்ட என்ன பண்ணுறது, அவனை எப்போ வீட்டை விட்டு துரத்துன்னு இப்போ வீட்டை விட்டு துரத்தி ஸ்லம் ஏரியாவில், மும்பையில் இருக்கிற ஸ்லம் ஏரியாவில் சின்ன குடிசை வீட்டில் தங்கிட்டு சோத்துக்கே சிங்கி அடிச்சுட்டு அடுத்தவங்க வீட்டை கையேந்திட்டுருக்கார். இந்த ஏஜுக்கு மேலே எங்கேயும் வேலைக்கும் போக முடியாது. ஸோ உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் இருந்தால் டெஃபினட்டாக அவங்க கோடீஸ்வரர் தான். ஆனால் அந்த மணி ட்ரையாங்கிள் நடுவில் பெருக்கல் குறி இருந்ததுன்னா அந்த மணியை அடுத்தவங்கள்ட்ட இழப்பாங்க. அந்த இழக்கிறது வந்து தானாக இழக்கிறது இல்லை, தாம் செய்கிற சில தப்பான விஷயங்களால் அது இழக்கப்படும். உதாரணத்துக்கு தன்னை போலவே இருக்கான், தான் மூஞ்சி போலவே உனக்கு இருக்குது என் பையனுக்கு அப்படின்னு அந்த ஒரு பையனுக்கு மட்டும் சொத்து எழுதி வச்சா அவன் சொத்தை பிடிக்கிட்டு ஒய்ஃப் பேச்சை கேட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவான். செட்டிநாடு இளவரசர் அவர் என்ன பண்ணார், சிதம்பரம் செட்டியார் சொல்லுவாங்க, அவர் வந்து என்ன பண்ணார், சும்மா இல்லாமல் ஒரு பையனை தத்தெடுக்கிறேன் அப்படின்னு தத்தெடுத்து வளர்த்து எல்லா சொத்தையும் அவன் பேர் எழுதி வச்சோன்னே அவன் என்ன பண்ணான், சொத்தெல்லாம் பிடிங்கிட்டு இவரை வீட்டை விட்டு வெளியே துரத்துட்டான். எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். அதனால் யாருக்கெல்லாம் உள்ளங்கையில் பெருக்கல் குறி இருக்கோ அவங்க சொத்தை யார் பேர்லையும் எழுதி வைக்காதீங்க. வேணால் உயில் எழுதி வைங்க, தனக்கு பிறகு இன்னாருக்கு இந்த சொத்து சேரணும் அப்படின்னு உயில் வேணால் எழுதி வைங்க. ஆனால் நீங்கள் உயிரோடு இருக்கும் போது யாருக்காவது சொத்து எழுதி வச்சிங்கன்னா அவங்க சொத்தை பிடுங்கிட்டு உங்களையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. Be careful. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே.